ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் போராட்டக்காரர்கள் பல்கலைக்கழகத்து வளாகத்துக்குள் போராட்டம் நடத்துவதை நிறுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடு முடிவுற்ற நிலையிலும் அவர்கள் தற்போதும் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நிறைய செய்திகள், 100க்கு 80% செய்திகளே மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பான செய்திகளாகத்தான் இருக்கிறது. அவர்கள் பாலஸ்தீனியர்கள் அல்ல, அமெரிக்காவை சேர்ந்தவர்கள், அமெரிக்க மாணவர்கள், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ப்ரோ பாலஸ்தீனியன், இஸ்ரேலுடைய இன அழிப்புக்கு நீங்களும் துணை போகிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் இந்த ஜெர்மனுக்கு எதிரான வழக்கு. இஸ்ரேலுக்கு துணை போகிற அமெரிக்காவினுடைய கப்பல் மீது இன்றைக்கும் செங்கடலிலே தாக்குதல் நடத்தி இருக்கிறது ஹூதிகள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் அரபு நாடுகள் மட்டுமல்லாமல் ஐரோப்பிய நாடுகளும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, 203 நாட்களாக தொடர்ந்து காசா பகுதிகளில் நடத்தப்பட்டு வருகிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், 203வது நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்திலே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு தொழுகைக்காக வந்திருந்தார்கள். குறிப்பாக வியாழக்கிழமை மக்ரிபு நேரத்திலேயே மஸ்ஜிதுல் அக்ஸா குப்பத்து சஹ்ரா வளாகத்திலே அங்கே இருக்கக்கூடிய, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் மொத்தமாக திரண்டு வந்திருந்த நிலையில் பள்ளிவாசலுக்குள் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களைத்தான் நாங்கள் அனுமதிப்போம் என்கிற அடாவடித்தனமான சட்டத்தை மீண்டும் பிறப்பித்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். அங்கிருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் பள்ளிவாயலுக்குள் நிராயுதபாணிகளாக தொழுகைக்காக வருகிறவர்கள், யாரோடும் சண்டை பிடிப்பதற்காக வருகிறவர்கள் அல்ல என்கிற நிலையில் மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்திலே ரமதானுடைய காலத்தில் தொழுகைக்கு அனுமதிக்க மாட்டோம் என்று விடாப்பிடியாக இருந்தவர்கள் அதையும் மீறி மக்கள் திரண்ட காரணத்தினால் அக்ஸாவிலே தொழுகைக்கான வாய்ப்புகளை அவர்களை மீறி வழங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தது. அதே போன்று தற்போது ரமதான் முடிவுற்றிருக்கக்கூடிய நேரத்தில் ஜுமா தொழுகைகளுக்காக வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் வரும்போது அவர்களை வரவிடாமல் தடுக்கிற காரியத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் மட்டுமல்லாமல் இஸ்ரேலை சேர்ந்த குடியேறிகள் கூட இந்த காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். நமக்கு தெரியும், இஸ்ரேலியர்களுக்கு மத்தியிலே கொண்டாடப்படுகிற பாஸ்கா என்கிற அவர்களுடைய ஒரு விழா கடந்த 2-3 நாட்களாக நடைபெற்று முடிந்திருந்தாலும் விழா முடிவுற்றதற்கு பிறகும் அங்கிருக்கக்கூடிய மக்களை பள்ளி வாயிலுக்குள் நுழைய விடாமல் தடுப்பது மட்டுமல்லாமல் வரக்கூடிய இளைஞர்களுக்கு அழுக்கு தண்ணீரை வீசி அவர்களை தடுக்க முனைவதும் அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துவதுமாக அவர்களுடைய அநியாயம் தொடர்ந்து வருகிறது. இது வெள்ளிக்கிழமை அன்று மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகம் ஜுமாவுக்கு முன்பதாக மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகம் எப்படி இருக்கிறது என்கிற காட்சிகளைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இதே நேரத்தில் இன்றைய தினம் ஜும்மாவுக்கு வெள்ளிக்கிழமை அன்று பள்ளிவாசல் ஜும்மாவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ளே திரண்டு வந்திருந்த காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய தாக்குதல்களை மீறி, பயங்கரவாத ஆர்மியினுடைய இராணுவத்தினுடைய எதிர்ப்புகளையும் மீறி அங்கே மக்கள் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்குறீங்க. எது எப்படி போனாலும் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்குத்தான் அவர்கள் மொத்த அனுமதி கொடுத்திருந்த நேரத்தில் 450க்கு மேற்பட்ட சகோதரர்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அவர்களை பள்ளிவாசலுக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்று விடாப்பிடியாக இருந்திருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய மிக முக்கியமான பல வாயில்களும் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு அக்ஸா வளாகத்திலே நடைபெற்றிருக்கக்கூடிய பாரிய அநியாயமாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்பதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு மருந்துகள் இல்லை என்கிற நிலையை தாண்டி அவர்கள் இறைவனை வணங்குவதற்கான வாய்ப்புகளை கூட கொடுக்காமல் மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்திலே பாரிய எதிர்ப்புகளையும் தடுப்புகளையும் செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். இந்த நிலையில தான் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவை ஒட்டி என்கிற கேள்விகள் மிக முக்கியமாக எழுந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்த ஒரு முக்கியமான விவகாரம் தான் காசாவிலே யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்குகிற ஆயுத உதவிகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலேயே பாரிய அளவில் எழும்பி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம நேற்றைய தினம் எடுத்து சொல்லியிருந்தோம். குறிப்பாக நேற்று மாத்திரமே அமெரிக்காவில் 27 பல்கலைக்கழகங்களுக்கு மேற்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் பாலஸ்தீனத்திற்காக ஆர்ப்பாட்டங்களில் குதித்திருக்கிறார்கள், பாலஸ்தீனத்திற்காக அவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம சொல்லி இருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் பல மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியது மட்டுமல்லாமல் பல பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நம்ம நேற்று சொன்ன பல்கலைக்கழகங்களுடைய பட்டியல் அப்படியே இன்றைக்கும் வெளியிடப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் போராட்டக்காரர்கள் பல்கலைக்கழகத்து வளாகத்துக்குள் போராட்டம் நடத்துவதை நிறுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடு முடிவுற்ற நிலையிலும் அவர்கள் தற்போதும் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நிறைய செய்திகள், 100க்கு 80% செய்திகளே மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பான செய்திகளாகத்தான் இருக்கிறது, மாணவர்களுடைய போராட்டங்களை தழுவிய செய்திகளாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய முகாம்களை, பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளே அமைக்கப்பட்டிருக்கிற முகாம்களை அழிப்பதற்கு அமெரிக்க போலீஸ் துறை படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறது. பல்கலைக்கழகங்களில் மாணவர்களை தாண்டி பாடம் நடத்துகிற ப்ரொஃபசர்ஸ், விரிவுரையாளர்கள் கூட மாணவர்களுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களத்திலே குதித்திருக்கிறார்கள். நன்றாக ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள். சில ஊடகங்கள் இவர்கள் பாலஸ்தீனியர்கள் என்று அவர்கள் தலைப்பிட்டு செய்திகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாலஸ்தீனியர்கள் அல்ல, அமெரிக்காவை சேர்ந்தவர்கள், அமெரிக்க மாணவர்கள், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ப்ரோ பாலஸ்தீனியன் என்பதைத்தான் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல பல்கலைக்கழகங்களையும் வியாபித்துக் கொண்டிருக்கிறது மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டம். அமெரிக்காவை தாண்டி ஆஸ்திரேலியா, ஜெர்மன், டியூனிசியா என்று பல நாடுகளிலும் பல மாணவர் இயக்கங்களும் இதற்கு ஆதரவாக தற்போது களத்திற்கு வந்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் ஒரு சிறந்த சைக்கினை, சிறந்த மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் ஏற்கனவே அறிவித்தபடி காசா பகுதியிலே இஸ்ரேல் நடத்தி வருகிற இன அழிப்பு தாக்குதல்களுக்கு ஜெர்மன் உதவி கொண்டிருக்கிறது என்கிற ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை ஜெர்மன் மீது சுமத்தி நிகரகுவா என்கிற நாடு ஜெர்மனுக்கு எதிராக ICJ என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சர்வதேச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கு தொடர்பான விசாரணை அறிக்கை தீர்ப்பு எதிர்வருகிற செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட இருக்கிறது. அதாவது இஸ்ரேல் மீதான தீர்ப்பு ஏற்கனவே வெளியாகி இருப்பது நமக்கு தெரியும். தற்போது இஸ்ரேலுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள், இஸ்ரேலுடைய இன அழிப்புக்கு நீங்களும் துணை போகிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் இந்த ஜெர்மனுக்கு எதிரான வழக்கு. அதையும் குறிப்பாக இந்த வழக்கை தாக்கல் செய்திருப்பது ஒரு பெரிய பலம் வாய்ந்த ஒரு கண்ட்ரியோ, ஒரு அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடோ, பெரிய ஆயுத பலமும் பணபலமும் கொண்ட ஒரு நாடோ கிடையாது. ஒரு குட்டி நாடாக, ஒரு தீவாக இருக்கக்கூடிய நாடுதான் தற்போது இதற்கு எதிராக இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு செவ்வாய்க்கிழமை வெளியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், ஜெர்மனுக்கு ஆதரவாக வெளியாகிறதா எதிராக வெளியாகிறதா என்பது. இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய செய்திகள் பிரகாரம் ஜெர்மனுக்கு எதிராகத்தான் இந்த தீர்ப்பு இருக்க போகிறது என்கிற விதமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது.
என்ன நடக்கிறது என்பது செவ்வாய்க்கிழமை தெரிய வரும். அதே நேரத்தில் இன்றைக்கும் ஹூதிகள் அமெரிக்காவினுடைய கப்பல்களை நோக்கி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும், நேற்றைய தினம் அவர்கள் அமெரிக்காவினுடைய கொடியை தாங்கிய கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருந்தார்கள். அந்த தாக்குதலில் என்ன என்ன ஏற்பட்டது என்கிற செய்திகளை நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் அவர்கள் வெள்ளிக்கிழமை பாரிய ஆர்ப்பாட்டம் யமன் முழுவதும் காசாவுக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட அதே நேரத்தில் காசாவுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய கப்பல்களை நோக்கி இன்றைக்கு அவர்கள் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு ஆளில்லா விமான தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு ஆதரவாகவும் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் உடைய கப்பல்களாக இருக்கிற இஸ்ரேலிய கப்பல்களை சேர்த்து மொத்தமாக அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இஸ்ரேலுக்கு துணை போகிற அமெரிக்காவினுடைய கப்பல் மீது இன்றைக்கும் செங்கடலிலே தாக்குதல் நடத்தி இருக்கிறது ஹூதிகள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் மூத்த அரபு மற்றும் ஐரோப்பிய ராஜதந்திரிகள் இந்த வார இறுதியில் சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாதில் காசா யுத்தம் தொடர்பாக ஒரு முக்கிய கலந்துரையாடலை நடத்த இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அரபு நாடுகளுடைய தலைவர்கள், குறிப்பாக அரபு நாடுகள் சார்பாக இருக்கிற எல்லா அரபு நாடுகளும் கலந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இந்த செய்தியில் குறிப்பாக எகிப்து, துருக்கி போன்ற நாடுகளும் இதிலே பங்கேற்கின்றன. இந்த பங்கேற்போடு அங்கு பாரிய ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கிறது. காசாவினுடைய யுத்தம் தொடர்பாக அரபு நாடுகள் மட்டுமல்லாமல் ஐரோப்பிய நாடுகளும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த பேச்சுவார்த்தைகளால் ஏதும் நலவு நடக்குமா என்பதையெல்லாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு 203 நாட்களாக காசா மீது நடக்கிற அநியாயங்களை பார்த்து கொண்டு அரபு நாடுகள் கையால் ஆகாமல் இருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இதிலும் அவர்கள் எப்படி செயல்பட போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த நிலையில் தான் வடக்கு காசா, நார்த் காசா பகுதிகளுக்கு போதுமான உணவுகள் கிடைப்பதில்லை என்கிற செய்தியை இன்றைக்கு ஹமாஸ் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய பல பகுதிகளிலையும் இஸ்ரேலுக்கு எதிரான பயங்கரமான தாக்குதல்களையும் ஹமாஸ் நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு ஹமாஸ் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தாலும் இன்றைய தினம் நடைபெற்ற தாக்குதல்களில் மிக அகோரமான தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக லெபனான் இஸ்ரேல் எல்லையில் ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையில் நேரடி துப்பாக்கி சண்டை நடைபெற்று வருகிறது. இரவு முழுவதும் நேருக்கு நேராக கன் ஃபயரிங் நடந்து வருகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் நேற்று இரவு இஸ்ரேலுடைய இராணுவ தொடரணி ஒன்றை மொத்தமாக இலக்கு வைத்து அழித்து நாசம் செய்திருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள் என்கிற வீடியோக்களும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோக்களை நம்ம பார்க்க முடியும். ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகள் தான் இது வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 நிமிடங்களுக்கு மேலாக ஓடக்கூடிய ஒரு வீடியோ காட்சி. அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ பேஸ் இது. இஸ்ரேலுடைய இராணுவ பேஸில் இருந்து இப்படியே பயணிக்கக்கூடிய இந்த பாதைகளில் பயணிக்கிறது இஸ்ரேலிய இராணுவ தொடரணி. இஸ்ரேலிய வாகன இராணுவ தொடரணி ஒன்று மொத்தமாக பயணிப்பதை டோட்டலாக இலக்கு வைத்து அட்டாக் செய்திருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும், இஸ்ரேலுடைய வாகனங்கள் போகிறது. கிட்டத்தட்ட 5க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய வாகனங்கள் போகிற காட்சியை பார்க்க முடியும். ரெண்டாவது வெஹிக்கிள் போகுது, மூன்றாவது வெஹிக்கிள் போகிறது. இப்படி 5க்கு மேற்பட்ட வெஹிக்கிள்கள் இந்த பாதையில் பயணிப்பதை அவதானிக்க முடியும். அது அப்படியே இரவு முழுவதும் மொத்தமாக மிக துல்லியமாக கண்காணிக்கிறது. இதில் பார்க்கலாம் நீங்க, நான்காவது வெஹிக்கிள் போய்கொண்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து 5க்கு மேற்பட்ட வெஹிக்கிள்கள் போன நேரத்தில் இரவு முழுவதும் அந்த இராணுவத்தினுடைய வெஹிக்கிள் போகிற காட்சிகளை அவர்கள் கண்காணிப்பதை இங்கே பார்க்க முடியும். கண்காணித்து அந்த வெஹிக்கிள்கள் இராணுவ வாகனங்களை மொத்தமாக தொடரணிகளை 1 2 மூன்றாவது தொடரணி போய்கொண்டிருக்கிறது. அங்கே ஒரு தொடரணி போகுது. மொத்தம் 3 இராணுவ தொடரணிகள் போய்கொண்டிருக்கிறது இந்த இடத்துல, இந்த காட்சிகள்லையே. இதன் மீது ஹிஸ்புல்லாக்கள் மிக துல்லியமாக ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதில் நீங்க பார்க்கலாம், இந்த இடத்துல போகக்கூடிய இராணுவ தொடரணி, இந்த இடத்துல போகக்கூடிய இராணுவ தொடரணி, இதற்கு முன்பதாக ஒரு இராணுவ தொடரணி போனது. இவைகள் மீதெல்லாம் அவர்கள் மிக துல்லியமான தாக்குதல்களை நடத்துகிற காட்சிகள் பதிவாகி இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போன இராணுவ தொடரணி மேலே தாக்குதல் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமாக அந்த இராணுவ தொடரணி அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு அவர்கள் பயணித்த 3 தொடரணிகள் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி ஹெஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். தாக்குதலில் குறித்த இராணுவ தொடரணி மொத்தமாக அழிக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் ஹெஸ்புல்லாக்களுடைய எல்லையில் இஸ்ரேல் போடுகிற குண்டு தாக்குதல் நடத்துகிற காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை நீங்கள் பார்க்கலாம். ஹெஸ்புல்லாக்கள் எல்லையில் வான்வழியாக இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல் இது. இந்த தாக்குதலை மீறித்தான் அவர்கள் இஸ்ரேலுடைய இராணுவ தொடரணி மீது அட்டாக் பண்ணியது மட்டுமல்லாமல் இந்த இடத்தை நீங்க பார்க்க முடியும். இஸ்ரேலுடைய மெரோன் இராணுவ தளம் இங்கே இருக்கிற அந்த இராணுவ தளத்தின் மீது இரவோடு இரவாக தாக்குதல் நடத்துகிற காட்சிகளும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தமாக ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுடைய இராணுவ தொடரணியிலே பயணித்த 3 இராணுவ தொடரணிகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த 3 இராணுவ தொடரணிகளில் எத்தனை இராணுவத்தினர் இருந்தார்கள் என்பது இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. அந்த இராணுவ தொடரணியில் அவர்களுடைய இராணுவத்தினர் எத்தனை பேர் இருந்தார்கள், அதில் என்ன கொண்டு போகப்பட்டது, அதற்குள் இருந்தது வெடிமருந்துகளா வேறு எதுகுமா என்கிற செய்திகளும் இன்னும் முழுமையாக வெளியாகாத பட்சத்தில் அந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். நம்ம பார்க்கும்போதே கிட்டத்தட்ட 5க்கு மேற்பட்ட வெஹிக்கிள்ஸ் தாண்டி போன காட்சியை பார்த்தோம். எனவே ஒரு வண்டிக்குள்ள 5 பேர் என்று வைத்துக் கொண்டாலும் கிட்டத்தட்ட 25 பேர் குறைந்தது அங்கே கொல்லப்பட்டிருக்க வேண்டும். அவர்களுடைய இராணுவ தளம் மீதும் பயங்கரமான தாக்குதலை இரவோடு இரவாக ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். எனவே அதிலும் பல பேர் கொல்லப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எது எப்படி போனாலும் எங்களுக்கு எந்த சேதமும் நடக்கல, 2 பேருக்கு லைட்டாக காயம் வந்திருக்குது என்ற ஒரு செய்தியை தான் நாளைக்கு கண்டிப்பாக இஸ்ரேல் சொல்ல போகிறது என்பதிலே மாற்று கருத்தில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இது போன்ற இன்னும் மேலதிகமான பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இது தொடர்பான மேலதிக செய்திகளை நாம் கொண்டு வர தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற, பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய, பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற சுதந்திரமான மக்களாக வாழ வேண்டும் என்ற வல்ல ரஹ்மானிடத்திலே பிரார்த்திக்க தவறிவிடாதீர்கள். அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அல்லாஹுவால் மட்டும்தான் அந்த மக்களுக்கான நிம்மதியை வழங்க முடியும், பரக்கத்துக்களை வழங்க முடியும் என்பதை ஆழமாக நம்புங்கள். மார்க்க ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும், ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்க வேண்டும். இதை தவிர வேறு ஒன்றும் நம்மால் செய்ய முடியாது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் நம்முடைய எண்ணங்களை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.